ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி beetroot poriyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீட்ரூட் 2 எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுக்கு இந்த பீட்ரூட்டில் இது தேவையில்லை, நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுத்துலேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீலர் எடுத்து இந்த தோல் எல்லாத்தையும் நம்ம பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கத்தி இருந்தாலும் கத்தியிலையும் தோல் சீவி எடுத்துக்கோங்க. நான் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா என்னோடது செரவுறது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டால் தான் ஈஸியாக இருக்கும் செரவுறதுக்கு. இதோ நான் பெருசில் செரவலைங்க, இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸில் இருக்கிறது தான் செரவுறேன். அப்போ தான் குழந்தைங்களுக்கும் ஈஸியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். பாருங்கள், சின்ன சின்னதாக தான் வரும், குழந்தைங்களும் ஈஸியாக சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. நான் இப்போ நல்லா செரவி எடுத்துட்டேன். இது கூட தேங்காயும் நான் இதே சின்னதில் செரவி எடுத்துக்க போகிறேன். எனக்கு அத்தை தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க செரவுறதுக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டி நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாய் வந்து நான் குழந்தைக்கோசரம் நான் சேர்த்தேன். அப்படி நீங்களும் செய்கிறதா இருந்தால் வர மிளகாய் சேர்த்துக்கலாம், இல்லை மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம செரவி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட் சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தண்ணி ரொம்பலாம் சேர்த்த தேவையில்லைங்க, கொஞ்சமாக தெளித்து விட்டால் போதும். கையில் எடுத்து இதோ இந்த மாதிரி லைட்டாக தான் தண்ணி சேர்த்திருக்கோம், அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க, கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம தேங்காயும் சிரவி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்துட்டா தான் அதுவும் கொஞ்ச நேரம் நல்லா வேகும். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு இருங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு மறக்காமல் கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.